Namma Nagarathar Tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நம்முடன் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் இந்த பருவத்தில் இருந்து சீரும் சிறப்புமாக தொடர்ந்து தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற தேவகோட்டையின் ஆடிட்டர் தணிக்கையாளர் திரு வைரவன் அண்ணன் அவர்களிடம் ஒரு நேர்காணல். அண்ணே வணக்கம். அண்ணே
வணக்கம்.
அண்ணே நீங்கள் இந்த நாட் நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள். பொதுக்குழுவுக்கு வந்திருந்தீங்க. பொதுக்குழுவில் நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை எழுப்பினார்கள். அதற்கு நிறைய சொன்னீங்க. அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. நிர்வாகிகளுக்கும் சிறப்பாக இருந்தது. பொதுக்குழு உறுப்பினர்கள் கேட்குறவங்களுக்கும் நீங்கள் ஒரு நம்பிக்கையை ஊட்டுனீங்க. ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த பில்டிங்கு இன்றைக்கி வந்து சிக்ராவில் கட்டுற வரலாற்று சிறப்பு மிக்க கட்டிடத்திற்கு இரண்டாவது த முதல் தளத்திற்கு மேற்கூரை அமைக்கும் பணிக்கு நீங்களும் வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் இந்த பணிகளில் நீங்கள் வந்து ஆடிட்டருங்கிற முறையில் மொத்த கணக்கும் சிறப்பாக பண்ணுவீங்க. நிறைய நிறுவனங்களில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது எல்லாரும் ஊரறிந்த உண்மை. இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைப்பது இதோட ஒத்து போவது, அதை பற்றி எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எனது பெயர் வைரவன், தேவகோட்டையை சார்ந்தவன். முப்பத்தைந்து வருடங்களாக இந்த பணியில் நான் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றேன். அந்த முப்பத்தைந்து வருடங்கள் வெளிநாட்டில் மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸ், அதாவது வந்து ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஸ்ட்ரெச்சை கண்டினியூஸாக போகிற மாதிரி ப்ராஜெக்ட்ஸுக்கு மேனேஜ் பண்ணுறதுல கம்ப்ளீட்டாக அதை வந்து நாங்கள் மேனேஜ் பண்ணுவோம். எப்படின்னா அந்த ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டரை காஸ்ட் சென்டர் டிஃப்ரெண்ட்டாக போட்டு எப்படி எப்படி இந்த ப்ராஜெக்டை வந்து இவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதோட நம்ம பேமெண்ட்டுக்கு ப்ராசஸுக்கு நம்ம எப்படி எப்படி இதை வந்து கரெக்ட் பண்ணணும், அப்போ அது ரெண்டும் கரெக்டாக போனால் தான் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். அந்த மாதிரி ஆங்கிளில் தான் நான் வந்து இந்த ப்ராஜெக்டை பார்த்தேன். இதை பார்க்குற போது முதல்ல அவங்க சொன்னாங்க, தலைவர் சொன்னாங்க, நாங்கள் சிக்ராவில் இந்த மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. டெண்டரில் வந்து நாங்கள் கால் ஃபார் பண்ணுறோம் பண்ணியிருக்கிறோம். அந்த டெண்டருக்கு வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் கூப்பிட்ருக்கோம். நீங்கள் வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து எவாலுவேட் பண்ணி டெண்டரை எவாலுவேட் பண்ணி எனக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் டெண்டர் கான்செப்ட்லாம் எப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, பெரியண்ணன்னு சொல்லிட்டு ஆர்கிடெக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது வரைக்கும் பெரியண்ணனையும் தெரியாது, யார் யார் கான்ட்ராக்டில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விவரமும் தெரியாது. ஆனால் அங்கே போய் அந்த பேப்பர்ஸை பார்க்குற போது எல்லாத்தையும் பார்த்தோம். பார்க்குற போது எனக்கு என்னமோ இந்த யூஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அட் the first side எனக்கு கொஞ்சம் பெட்டராக தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் நம்ம அதை வந்து அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய சக ஆடிட் பண்ணக்கூடிய அவங்க திரு திருமதி உண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்திருந்தாங்க இந்த ப்ராசஸ் டெண்டர் அன்னைக்கு. அவங்களுடைய உதவியோடையும் நானும் சேர்ந்து இவங்களுடைய கம்பெனியுடைய ப்ரொஃபைலை வந்து நாங்கள் தரவாக பார்த்தோம். அதாவது எப்படின்னா வந்து இவங்க சொல்கிற டேர்ன் ஓவர் வந்து இவங்க ரியலாக வந்து ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இல்லை. அதை வந்து நாங்கள் அவங்கள்ட்டே வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிட்டோம். இவங்களோட டேர்ன் ஓவரை நாங்கள் தரவாக பார்த்ததுல வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இவங்க ரிப்போர்ட் பண்ணியிருந்தது. அந்த டேர்ன் ஓவர்ஸு, அந்த ப்ராஜெக்ட்ஸ், இவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் உள்ளே போய் பார்க்குற போது இவங்க சொன்ன மாதிரி அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து டயத்தில் முடிச்சு கொடுத்துருக்காங்களா? ஏன்னா இதில் பெருசாக நாங்கள் வந்து நினச்சது வந்து எனக்கு இந்த டயத்துக்குள்ளே ப்ராஜெக்ட் முடிக்கணும், இந்த ப்ராஜெக்ட் காஸ்ட் எஸ்கலேஷன் அப்படிங்கிறத நாங்கள் வந்து ரொம்ப பெருசாக வந்து இந்த பாஸ்ட் நாங்கள் வந்து வியூ பண்ணுவோம். அது வந்து எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் அந்த டயத்துக்குள்ளே ப்ராஜெக்ட் முடியணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஆங்கிளில் பார்க்குற போது எனக்கு என்னவோ வந்து இவங்க அந்த யூஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஃபைனான்ஷியல் ரெக்கார்ட்ஸில் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகவே நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் அந்த யூஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸுக்கே போனேன். அந்த யூஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸு போனதுக்கு அப்புறமா நான் வந்து இவங்கெல்லாம் உட்காந்து ரூமில் உட்காந்துருந்தாங்க. நான் ரூமில் உட்காரவே இல்லை. நான் just I went around the entire office. நான் வாஷ்ரூம் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துட்ட போது அந்த லேபில் வந்து ஒரு அறுபது எழுபது பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்டலாம் சும்மா அப்படியே பேசினேன், என்ன பண்ணுறீங்க ப்ராஜெக்ட், எந்த ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, இப்படி பண்ணுறீங்களா, எவ்வளோ டயத்தில் முடிப்பீங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக எந்த ப்ராஜெக்டில் நீங்கள் இன்வால்வ் ஆகிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு சிலர் வந்து ஓப்பனாக சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஏன்னா பட் கம்பெனி சீக்கிரசி, ஸோ அதனால் சொல்லக்கூடாதுன்னு. ஆனால் ஒரு சிலர் நல்லா ஃப்ராங்காக பேசினாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் சார், இது இங்கே இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னா. அப்போ அப்புறம் தான் எனக்கு வந்து ஃபுல்லாக நல்லா என்ன டீட்டெயிலாக பார்க்குற போது இவங்க வந்து ரயில்வே ப்ராஜெக்ட்ஸை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரயில்வேல வந்து time schedule is very important. அப்போ வந்து தான் எனக்கு இவங்க மேலே ஃபர்தராக செகண்ட் லெவல் ஆஃப் டாக் போகிற போதும் வந்து காஸ்ட் வைஸாக வந்து நம்ம வந்து இவங்களை எவ்வளோ தூரம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். பேசுகிற போது வந்து எனக்கு நல்லா தெரியும் இந்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டில் வந்து என்ன ப்ராஃபிட் மார்ஜின் இவங்க வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் விடலை. உடனே என்ன பெரியன்கிட்ட கேட்டேன், நீங்கள் எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு வந்து காஸ்ட் ஸ்ட்ரக்சரு ஸ்கொயர் ஃபீட் வைஸாக ஒவ்வொரு பிரேக்குக்கும் வந்து என்னென்ன வந்து நீங்கள் போட்டிருக்கிறீங்க, எனக்கு கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது மாதிரி ஒவ்வொரு மைல் ஸ்டோன் ஒவ்வொரு இதுக்கும் காஸ்ட்டு கொடுத்தாங்க. நான் அதோட வந்து நார்மலாக சில எனக்கு என்னோட கிளைண்ட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்களா, ஓகே பெரிய கிளைண்ட்டு யூஆர்சி கிளைண்ட்டோட நம்ம கம்பேர் பண்ணுற அளவுக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லைன்னா கூட அந்த construction cost, square feet cost, labour cost, material cost, so other items அப்படி கம்பேர் பண்ணுற போது எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்புறம் வேறு வழியே இல்லை, அப்புறம் உங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜினில் தான் கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி தலைவர்கிட்ட போய் நான் சொன்னேன், அண்ணே நீங்கள் வந்து அவங்க இவங்கள்ட்ட எல்லாம் பேசுங்க, இவங்களால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள், நீங்கள் டைரெக்டாக நேராக வந்து அவங்க தேவராஜன் சார்கிட்ட தான் பேசணும். அவங்கள்ட்ட பேசி எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ப்ராஃபிட் மார்ஜினை குறைக்கணும். நீங்கள் வந்து எங்கள் நாற்பத்தெட்டாயிரம் குடும்பங்கள் நாங்கள் வந்து இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிற போது நீங்கள் வந்து ப்ராஃபிட் மார்ஜினை குறைக்கணும்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் நான் வந்து இவங்களை விடுறதில்ல. ஒவ்வொரு பைசா வந்து நம்ம பண்ணுற போது வந்து நம்மளோட பணம் கிடையாது, இது இது வந்து பொது பணம் வாங்குறோம். இதே நான் அவங்கள்ட்டே சொல்லுவேன். நான் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியுதுங்க, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, டயத்தில் முடிக்கிறீங்க, பட் இருந்தாலும் நாளைக்கு யாராவது கேட்டால் என்ன பண்ணுறது, எனக்கு வந்து பேக் பேப்பர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் பெரிய கூப்பிட்டு ஃபோனில் பேசுவேன். அப்போ அவர்கிட்ட சொல்லுவேன், எனக்கு எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டும் எனக்கு வேணும் அண்ணே, நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க, பில்லுக்கு முன்னால் எல்லா டெஸ்ட் ரிப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் டெஸ்ட் ரிப்போர்ட் கிடைக்கும். ஏன்னா குவாலிட்டியில் வந்து ரொம்ப கான்ஷியஸு, லாங் ஸ்டாண்டிங் பில்டிங்காக இருக்கணும். இவங்க பண்ணியிருக்கிற கட்டடங்கள் நல்லா இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து நாளைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஆங்கிளில் வந்து ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி பார்த்து பண்ணுறது. ஸோ எனக்கு வந்து இவங்களோட ஈடுபாடு இந்த ப்ராஜெக்டில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. தலைவரை வந்து சொல்லணும்னா மிகச்சிறப்பு. அவர் வந்து எந்த நேரமும் எவ்வளோ நேரம் தான் திங்க் பண்ணுவாருன்னு தெரியாது. நான் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயசுல அவரை பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னால் நான் பார்த்தாலும் அண்ணனு தெரியும் எனக்கு, காசினான்னு தெரியும். பட் இவரை நான் பார்த்ததில்ல. நான் ஜஸ்ட் I imagine அறுபத்தி நாலு வயசுலேயே அவர் இந்த வேகமாக இருக்கிறாரு, முப்பது வயசுல எப்படி இருந்திருப்பார் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். புகழ் பண்ண புகழாட்சி செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் எனக்கு கிடையாது. பட் இருந்தாலும் வந்து இந்த ஃபேக்ட்டு ரொம்ப சிறப்பாக ஈடுபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய அண்ணனோட ஒரு நாள் பேசிகிட்டு இருந்தேன், என்ன இப்படி நீங்கள் எந்த இது கேட்டாலும் நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்களே, எப்படின்னு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, என் ஸ்டாஃப் ரெண்டு பேர் எவ்ரிடே இந்த ப்ராஜெக்டில் வந்து கம்ப்ளீட்டாக இன்வால்வ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நான் கேட்குறது என்ன பேரலல் ஒர்க்கிங் என்னென்ன பண்ணுறீங்க, ஸோ எப்படி பண்ணுறீங்க, சீக்வன்ஷியல் ஒர்க்கிங் இதெல்லாம் எப்படி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம விவரம் கேட்டோம்னா, அண்ணே கம்ப்ளீட்டாக என் ஸ்டாஃப் வந்து டூ ஸ்டாஃப் கம்ப்ளீட்லி டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வேறு வேலையே கிடையாது உங்களுக்கு, இந்த ப்ராஜெக்ட் தான் அப்படிங்கிறப்போ எனக்கு பெரிய பிரமிப்பாக இருக்கும். ஸோ நம்மளுக்கெல்லாம் டைமே கிடைக்க மாட்டேங்குது. So really very great. So without getting ஒரு பைசா கூட இதுக்கு ஃபீஸ் இல்லாமல் அவருடைய சொந்த செலவில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து இங்கேயே அவருடைய டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குற போது எனக்கு ரொம்ப உங்களோடலாம் ஒர்க் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்குது. அவர் முருகன் சார் தான் பேசணும். முருகன் சாரை வந்து நான் டெண்டர்லாம் வருவாங்க, அவங்க ஆஃபீஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் யாரோ வந்தாங்க, அவங்கள்ட்ட பேசணும். அவங்கள்ட்ட பேசிட்டு நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க, நாங்கள் ரெண்டு டெண்டர் ரெண்டு டைமாக ஓப்பன் பண்ணுவோம், ஒன்று ஃபைனான்ஷியல் பிட்டு, இன்னொன்று டெக்னிக்கல் பிட்டு. டெக்னிக்கல் பிட்டில் நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டீங்க, ஃபைனான்ஷியல் பிட்டுக்கு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டோம். அதுக்கு அப்புறம் வந்து அவர் பார்க்குற போது அந்த இனிஷியல் டிஸ்கஷன்ஸில் அவர் அவர் பாட்டுக்கு முடிவு எடுக்கிறது இல்லைங்க. அவர் suppose if it is related to engineering electrical department, he will immediately call all the peoples. அவங்கள ஃபுல்லாக கூப்பிட்டு ஸோ இது இவங்க பாட்டுக்கு குறைக்க சொல்லி சொல்கிறாங்க, நம்ம எப்படி குறைக்கிறது, ஸோ குறைக்கவே முடியாது. உடனே தென் ரெலவெண்ட் பீப்புள்ஸை கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் வந்து இமீடியட்டாக இது பண்ணி ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்க பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப மகிழ்வாக இருக்குது எனக்கு. இந்த சத்திரத்து ஒர்க்கோட வந்து இன்வால்வ் ஆகுறதுல வந்து எனக்கு என்ன ஒரு பெரிய ஈடுபாடு, நான் இவங்கள்ட்டேருந்து ஃபோன் வந்தால் மற்ற ஃபோன்லாம் வந்தால் எடுக்க மாட்டேன். அது என்னுடைய நண்பர்களுக்கு எல்லாமே தெரியும். வைரவன் வந்து ஃபோன் எடுக்க மாட்டார். அவர் வந்து ஆனால் பட் அன்றைக்கி எண்ட் ஆஃப் டேயில் வந்து எல்லா காலும் அட்டன் பண்ணிடுவேன். ஆனால் இவங்கள்ட்டேருந்து வந்தால் மட்டும் எந்த மீட்டிங்காக இருந்தால் வெளியில் வந்து எந்திரிச்சு வந்து ஃபோன் எடுத்துருவேன். ஏன்னா இவங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து அந்த ஏழு பேரும் வந்து டெடிக்கேட்டடாக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இந்த ஃபண்ட்ஸை மொபிலைஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இவ்வளவுக்கு வந்து நம்ம அந்த பேமெண்ட்டை வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து இவங்களை வந்து டாப் ப்ரியாரிட்டி கொடுத்து நான் வந்து பண்ணுறது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்க மேலோட வந்து எனக்கு ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனக்கு இவர் மிஸ்டர் முத்துராமன் ஆக்சுவலாக வந்து நான் இப்போ நேற்று கூட அவர்கிட்ட பேசுகிற போது பேசிகிட்டு இருந்தேன். ஃபோட்டோவில் வந்து பார்த்துருக்குறேன், அதாவது வந்து சைட்டு இன்ஸ்பெக்ஷனு சர்வே அந்த மாதிரி பார்க்குற போது பார்த்துருக்கேன். நேராக பார்த்தது இல்லைங்க உங்களை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். டெக்னிக்கலாக வந்து நான் கேட்பேன். முதல் பில்லெல்லாம் வந்துச்சு. வந்தபோது வந்து என்னங்க இதில் வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் ப்ராப்ளமாக தெரிகிறதே டோட்டல் அமௌண்ட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே immediately he clarified my explanations. So அந்த எந்த பில்லு வந்தாலும் சரி அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை வந்து கிளியராக கொடுத்துட்றாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்குது. ஸோ வந்து திரு தலைவரை பற்றி இன்னொரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ப்ராஜெக்டை வந்து சிறப்பாக முடிக்கணும் அப்படிங்கிறது எப்படி என்ன முடிப்பேன், நான் அங்கேயே ஒரு வீடு எடுத்துகிட்டு போய் இருந்துட்டேனே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக சொல்லி சொன்னார். ஸோ ரொம்ப ஈடுபாட்டோடு இருக்கிறாரு. எனக்கு வந்து இந்த அவங்க சொன்ன டயத்துக்குள்ளே முடிப்பாங்கிறதுல எள்ளளவும் வந்து சந்தேகம் கிடையாது. அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக வந்து டைம் ஷெட்யூல் அஹெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் நேற்றுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், ஏன்னா இப்போ வந்து இப்போ இந்த ஃப்ளோர் அடுத்த ஃப்ளோர் போக போகிறீங்களே, இப்போ இப்போ இதுக்கு வந்து பேரலல் ஒர்க்காக பிரிக்கிங்லாம் ஸ்டார்ட் ஆமாம் ஆமாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எல்லாம் ஒன்றும் பிளான் பண்ணியிருக்கிறோம், எதை கேட்டாலும் வந்து பிளான் எல்லாம் அப்படி அப் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கட்டிடம் முடிய பகவானை வந்து நான் வேண்டிக்கிறேன். இந்த ப்ராஜெக்டை வந்து மிக சிறப்பாக முடிக்கணும். இந்த தணிக்கையாளர் அப்படிங்கிற இதுலேயும் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வந்து நம்ம வந்து நல்லா செஞ்சு கொடுத்துறோம் அப்படிங்கிறதுல மிகுந்த உள்ளார்வம். ஸோ வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.